ஓம் ஸ்ரீ சைராம் மார்கழி பதினைந்து திருப்பாவை பாடல் பதினைந்து எல்லே இலங்கிலேயே இன்னும் உறங்குதியோ சில்லென்று அலையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன் வல்லை உன் உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வள்ளீர்கள் நீங்களே நான் தான் ஆயிடுக ஒல்லே ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய் ஏலே என் தோழியே இளமை கிளியே நாங்கள் எல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தும் இப்படியெல்லாம் அழைத்தும் உறங்குகிறாயே என்று சற்று கடுமையாகவே தோழிகள் அவளை அழைத்தனர் அப்போது அந்த தோழி கோபத்துடன் என்னை அழைக்காதீர்கள் இதோ வந்து விடுகிறேன் என்கிறாள் உடனே தோழிகள் உன்னுடைய வார்த்தைகள் மிக நன்றாக இருக்கிறது இவ்வளோ நேரம் தூங்கிவிட்டு இப்போது எங்களிடம் கோபிக்காதே என்கிறாயே என்று சிடுசிடுத்தனர் அப்போது அவள் சரி சரி என்று பேச தெரியவில்லை நீங்களே பேச்சில் இருங்கள் நான் ஏமாற்றுக்காரியாக இருந்துவிட்டு போகிறேன் என்றாள் அடியே நாங்களெல்லாம் முன்னமே எழுந்து வர உனக்காக காத்திருக்க வேண்டும் அப்படி என்ன எங்களிடமில்லாத சிறப்பு உனக்கு இருக்கிறது என்று கடிந்து கொள்கிறார்கள் அவளும் சண்டைக்காரி பேச்சை விட மறக்கிறாள் நான் மட்டும் எழாதது போல் பேசுகிறீர்களே எல்லோரும் வந்துவிட்டார்களா என்கிறாள் தோழிகள் அவளிடம் நீயே வெளியே வந்து இங்கிருப்போரை எண்ணிப்பார் வலிமை பொருந்திய குவளையா பீடம் என்னும் யானையை அளித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறம் கொண்டவனுமான மாயக்கண்ணனை வணங்கி மகிழ உடனே வருவாய் என்கிறார்கள் விளக்கம் ஒரு பாடலை இருதரப்பார் பாடுவது போல் அவர்களின் பெயரை குறிப்பிடாமலே இனிமை இருக்கிறாள் ஆண்டாள் பெண்களுக்கு பேச கற்றுத்தரவா வேண்டும் இந்த பாடலில் ஒரு பெண்ணை மற்ற பெண்கள் கலாய்க்கும்படியான ஒரு சூழலை நகைச்சுவை ததும்ப பாடியிருக்கிறாள் படிக்க படிக்க சர்க்கரை துண்டாயினிக்கும் பாடல் இது ஜெய்